அனைவருக்கும் காலை வணக்கம். இன்னைக்கு ஆகஸ்ட் 25 ஞாயிற்றுக்கிழமை, இந்த வாரத்தின் முதல் நாள். கிட்டத்தட்ட இந்த மாசத்தோட கடைசி வாரத்தோட முதல் நாள் கூட சொல்லலாம். முருக பக்தர் சொற்பொழிவாளர் கிருபானந்த வாரியாரோட பிறந்த தினம் என்று சுவாரஸ்யமான எளிய நடையில் ஆன்மீக கருத்துக்களை பரப்பிய திருமுருக கிருபானந்த வாரியார். இவர் சும்மா இருக்க மாட்டாமல் வேலூர் மாவட்டம் காட்பாடி அடுத்த காங்கேயநல்லூரில் 1906ஆம் ஆண்டு பிறக்கிறார். சுதேசி கப்பல் உருவாக்கப்பட்ட காலம் 1906ஆம் ஆண்டு பிறக்கிறாரு. என்ன அப்படின்னா, தமிழக அரசு உலகத்தமிழ் முருகன் மாநாடை பழனியில் நடத்தி வருகிறது. நேற்றிலிருந்து ஆரம்பித்து இன்றைக்கும் நடக்கும். 2 நாட்கள் நடைபெறுகிறது. அந்த மாநாட்டப்ப நம்ம இவர் ஒரு முருக பக்தரை பற்றி நம்ம பேசுகிறோம் அப்படின்றது ஒரு முக்கியமான விஷயமாப்படுது. இசை இலக்கியத்தில் வல்லவரான தந்தை 3 வயதில் இருந்தே தன் குழந்தைக்கு இலக்கண இலக்கியங்களை கற்றுத்தந்தார். சிறுவனுக்கு 8 வயதிலேயே கவிபாடும் ஆற்றல் கிடைக்கப்பட்டது. ஒரு முறை தான் ஒப்புக்கொண்ட சொற்பொழிவுக்கு செல்ல இயலாததால் மகனை அனுப்பி வைத்தார். மடை திறந்த வெள்ளமாக பெருக்கெடுத்த 18 வயது இளைஞனின் சொல்லாற்றல் அவையோரை மெய்மறக்கச் செய்தது. முதல் சொற்பொழிவே பேரும் புகழும் பெற்று தந்தது. யானைக்கவுனி தென்மடம் பிரம்மஸ்ரீ வரதராச்சாரியாரிடம் 4 ஆண்டுகள் வீணை பயிற்சி பெற்றார். சைவ சித்தாந்தத்தில் ஆழ்ந்த புலமை கொண்டவர். அபரிமிதமான நினைவாற்றல் படைத்தவர். சிறந்த முருக பக்தர். திருமுருகாற்றுப்படை, திருவாசகம், தேவாரம், திருப்புகழ், கந்தர் அலங்காரம், கந்தர் அனுபூதி, வேல் விருத்தம், மயில் விருத்தம், திருவருட்பா உள்ளிட்ட 10,000க்கும் மேற்பட்ட பாக்களை மனப்பாடமாக அறிந்தவர். சொற்பொழிவின் பொழுது அவற்றை இசையோடு பாடுவார். திருப்புகழ் அமிர்தம் என்ற மாத இதழை 37 ஆண்டுகளாக நடத்தினார். சிவன் அருள் செல்வர், கந்தவேல் கருணை, ராமகாவியம், மகாபாரதம் உட்பட 150க்கும் மேற்பட்ட நூல்கள், 500க்கும் மேற்பட்ட கட்டுரைகளை எழுதியிருக்கிறார். குழந்தைகளுக்காக தாத்தா சொன்ன குட்டி கதைகள் என்ற நூலை எழுதினார். அனைவரும் புரிந்து கொள்ளும் வகையில் இவரது நூல்கள் தெளிவாக எளிய நடையில் இலக்கியத்தரம் வாய்ந்தவையாக இருக்கும்.
சொற்பொழிவுக்கு நடுவே குழந்தைகளிடம் ஆன்மீக கேள்விகளை கேட்பார். சரியாக பதில் சொல்லும் குழந்தைகளுக்கு விபூதி, சிறிய கந்தசஷ்டி கவசம் புத்தகத்தை அன்பு பரிசாக தருவார். இதற்காகவே முன்வரிசையில் இடம் பிடிக்க வேண்டும் என்று சிறுவர்கள் போட்டி போடுவார்கள். படித்தவர், பாமரர், முதியோர், இளைஞர்கள், பெண்கள், குழந்தைகள் என அனைவரும் ரசிக்கும்படி சுவாரஸ்யமாக பேசுவார். பெண்மையை போற்ற வேண்டும் என்பதை வலியுறுத்தி கூறுவார். குழந்தைகளுக்கு தாயின் பெயரை முதலெழுத்தாக போட வேண்டும் என்பதை முதன் முதலாக கூறியவர் இவர்தான். அம்மா பேரையும் இன்சிலா போடணும்னு சொல்லி. தியாகராஜ பாகவதரின் சிவகவி என்ற படத்துக்கு வசனம் எழுதினார். துணைவன், திருவருள், தெய்வம் போன்ற திரைப்படங்களிலும் நடித்தார். எம்ஜிஆருக்கு பொன்மன செம்மல் என்ற பட்டத்தை சூட்டியவர் இவர்தான். ஏராளமான கோயில்களில் திருப்பணி நடைபெற உதவியவர். ஆன்மீக அறப்பணிகளுக்காக ஏராளமான விருதுகள் பெற்றவர். சென்னை தமிழிசை மன்றம் இசைப்பேரறிஞர் பட்டம் வழங்கி இவருக்கு சிறப்பித்தது. வாழ்நாள் முழுவதும் ஆன்மீக சொற்பொழிவுகள் மூலம் பக்தி நன்னெறியை மக்களிடம் வளர்த்தார். செந்தமிழ் கடல், அருள்மொழி அரசு, திருப்புகழ் ஜோதி என்றெல்லாம் போற்றப்பட்ட திருமுருக கிருபானந்த வாரியார் சுவாமிகள், கிருபானந்த வாரியார் சுவாமிகள் 87 வயசு 1993ஆம் ஆண்டு விமான பயணத்தின் போது மறைந்தார். மாபெரும் ஒரு முக்கியமான ஆளுமை. 87 வயசு வாழ்ந்து 90s kids பிறந்த வருஷத்தில் இறந்திருக்கிறார் திருமுருக கிருபானந்த வாரியார். அவரை சந்தித்த மகிழ்ச்சியோட இந்த நாள் நிறைவாகிறது. நன்றி, வணக்கம்.